இன்னைக்கு என்ன பஞ்சாயத்துனா, இளிச்சக்காவும் நம்ம ஊர்ல உள்ள ஒரு நாலஞ்சு பொம்பளைங்களும் சேர்ந்து ஹோட்டல் வைக்க இட்லி கடை வைக்கங்கிற பேர்ல ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு திரியிறாங்க. அவங்க மேலதான் panchayat. Interesting, very very interesting. ஏலா ஆரஞ்சு மண்டையா, என்ன வேணும் உனக்கு? தலைவரே, ஐநூறுரூவா வேணும் தலைவரே. பஞ்சாயத்து முடியற வரைக்கும் அமைதியா இரு, ஐநூறுரூவா தந்து தொலைக்கேன். ரொம்ப நன்றி தலைவரே. இளிச்சக்கா இட்லி கடையை திறந்து வச்சுக்கிட்டு இன்னைக்கு காலையில குளிக்க போன என்னைய துண்டை பிடிச்சி தூக்கி தூர போட்டுட்டு இந்த சிம்ரனும் அவங்க அம்மாவும் சேர்ந்து தலையில தூக்கி வச்சு கூட்டிட்டு போய் கட்டாயப்படுத்தி இட்லி சாப்பிட வச்சு அனுப்புனாங்க. இதே மாதிரி ஊர்ல உள்ள நிறைய பேரை பண்ணியிருக்கீங்க நீங்க. அதுக்காக உங்களுக்கெல்லாம் தண்டனை கொடுக்க போறேன்.
தலைவரே, மழை பெய்யற மாதிரி இருட்டிக்கிட்டு இருக்கு. வீட்டுல போய் கொஞ்சம் துணி எல்லாம் காஞ்சிக்கிட்டு இருக்கு, எடுத்து உள்ள போட்டு வந்துடட்டா?
ம் தலைவர் பஞ்சாயத்துல பேசிக்கிட்டு இருக்கும்போது குறுக்க குறுக்க பேசுறவங்க ரத்தம் கக்கி சாவாங்க.
என்னது, ரத்தம் கக்கி சாவாங்களா? இவர் தலைவரா குரலி வித்தக்காரரான்னு தெரியலையே.
ஏ கடவுளே, இவனுக்கு பேசி பேசியே நேரத்தை கடத்துறானுங்களே, என் நாடகம்லாம் முடிஞ்சிருமே.
ஏம்மா, பஞ்சாயத்துல குறுக்க குறுக்க பேசாதீங்கம்மா. தலைவருங்கிற மட்டும் மரியாதையே கிடையாது.
தலைவரே, ரொம்ப பசிக்கு, சாப்பிட ஏதாட்டு தாங்களே.
ஆமா தலைவர் கண்ணா, எனக்கு ரொம்ப பசிக்கி. நீ வரும்போது ஏதாவது ஸ்நாக்ஸுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கலாம்ல. டீ, வடை இல்லைன்னா பிஸ்கட் ஏதாவது கொடுத்துருக்கலாம்ல. நல்லா போயிருக்குமே பஞ்சாயத்து.
ஏ கடவுளே, என்னை எதுக்குமா இப்படி சிரப்படுத்துறீங்க? நான் உங்களுக்கெல்லாம் தண்டனை கொடுக்க வந்திருக்கேம்மா.
தலைவரே, சீக்கிரம் தண்டனை என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா கேட்டுட்டு நான் போய் வீட்டுல சோறு பொங்க போவேன். நேரம் ஆயிட்டு.
நியாயப்படி பார்த்தா உங்க எல்லாரையும் ஊரை விட்டு ஒதுக்கி தான் வைக்கணும். இருக்கிற எல்லாரும் சேர்ந்து தப்பு பண்ணியிருக்கீங்க. அதனால நான் உங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க போறேன்னா, நாளைக்கு ஒரு நாள் முழுசும் நம்ம கிராமத்தை பூரா நீங்க எல்லாரும் கூட்டி பெருக்கி அள்ளி சுத்தம் பண்ணணும். எந்த குப்பை எங்க கிடந்தாலும் உங்க பொறுப்பு தான். நீங்க தான் எல்லாத்தையும் பெருக்கணும். கூட்டி அள்ளி குப்பையெல்லாம் கொண்டு போய் ஒரு இடத்துல போட்டு எரிச்சிடணும்.
தலைவரே, தீர்ப்பை மாத்தி சொல்லுங்க.
மாத்திலாம் சொல்ல முடியாதுமா, இதுதான் தலைவரோட தீர்ப்பு.
சம்சா சம்சா, சூடான சம்சா, சுவையான சம்சா, பத்து ரூபாய்க்கு ரெண்டு சம்சா, சூப்பரா இருக்கும், வாங்கி தின்னுங்கம்மா.
ஏல, நீ தானே போன பஞ்சாயத்துல உள்ள வந்து முறுக்கு வித்துக்கிட்டு இருந்த?
ஆமா தலைவரே, நல்லா இருக்கீங்களா?
பஞ்சாயத்துக்கு வந்த மகளிருக்காக சமோசா வர வைத்த தலைவர் வாழ்க.
நான் ஒன்னும் சம்சாக்காரனை வர வைக்கல.
தலைவர் கண்ணா, நீ வர வைக்கலனாலும் பரவாயில்ல, அதான் அவன் வந்துட்டான்ல. எல்லாருக்கும் சுட சுட ரெண்டு சம்சா வாங்கி கொடுங்க. சம்சா விக்கிற தம்பி, ஆளுக்கு ரெண்டு கொடுப்பா. காசு தலைவர்கிட்ட வாங்கிக்கோ.
ஏ பொம்பளைங்களா, என்னை கொலகாரனா மாத்தாதீங்க.
சம்சா தம்பி, கொஞ்சம் சம்சா எப்படி போடணும்னு கொஞ்சம் சொல்லி தாரியா? நானும் என் கடையில போட்டு விற்கேன்.
ஏக்கா, அது வந்து தொழில் ரகசியம் பார்த்துக்கோங்க, அதெல்லாம் சொல்லி கொடுக்க முடியாது. பிறகு எல்லாரும் இல்லாம தனியா வாங்க, உங்க வீட்டுல வந்து வேணா சொல்லி கொடுத்துட்டு போறேன். மாவெல்லாம் வாங்கி வைங்க.
பஞ்சாயத்து இதோட முடிஞ்சது, எல்லாரும் கிளம்பலாம்.
அது எப்படி கண்ணா, இப்போ தானே பிரேக் விட்டுருக்கு. அவன் சம்சா கொடுக்கட்டும் எல்லாருக்கும். எல்லாரும் வாங்கி தின்னு முடிச்ச பிறகு டீ காரனை வர சொல்லுங்க, டீ குடிச்சிட்டு கிளம்புவோம்.
டீ சம்சா வடை எல்லாம் நீங்க வாங்கி தின்னுட்டு போங்க, நான் கிளம்புறேன். தலைவரே, உங்க அக்கௌண்ட்ல நானும் ரெண்டு சம்சா வாங்கி திங்கிட்டா? நீ ஆபீஸுக்கு வா, உன் சீட்டை கிழிக்கேன். சரி, ஒரு சம்சா கேட்டது குத்தமா? தீர்ப்பு சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? நாளைக்கு எல்லா பொம்பளைங்களும் சேர்ந்து ஊரை பூரா க்ளீன் பண்ணணும். ஊர்ல ஒரு குப்பையும் இருக்கக்கூடாது. நான் வந்து பார்ப்பேன்.
தலைவரே கூட்டி பெருக்கிற வேலை தானே, அதெல்லாம் நாங்க சிறப்பா செஞ்சிருவோம். போயிட்டு வாங்க, கவலைப்படாம போங்க.
சம்சாக்காரனாச்சி அவர் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருப்பாரு, நீங்க எல்லாருக்கும் சம்சா கொடுங்க.
ஏக்கா இந்தாங்க கூடையோட தாரம், எல்லாரும் பிரிச்சு எடுத்துக்கோங்க.
ஆரஞ்சு மண்டையா, வா நம்ம போவோம். தலைவரே நீங்க வேணா போங்க, நான் சம்சா சாப்பிட்டு வரேன். நீயும் இந்த பொம்பளைங்க கூட சேர்ந்து என்னைய அசிங்கப்படுத்துறல்ல, கவனிச்சுக்கிறேன் இரு. என் ஆபீஸுக்கு தானே வரணும், சம்பள காசு என்கிட்ட தான் இருக்கு.
பாத்தியா மகனே, இவ பண்ண வேலைய இன்னைக்கு பஞ்சாயத்துல கொண்டு நிக்க வச்சுட்டா. எனக்கு எவ்வளவு அசிங்கமா இருந்துச்சு தெரியுமா?
சும்மா இரு கனகா, மருமகளை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காத.
உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்களா பஞ்சாயத்துக்கு வந்தீங்க, நான் தானே போனேன். அங்க தலைவர் எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்துறாரு. இவளும் நாலஞ்சு பேர் சேர்ந்து எல்லாரையும் மிரட்டி உரட்டி சாப்பிட இழுத்துட்டு போயிருக்காளுக.
சரி, சாப்பிட தானே கூட்டு போனாங்க, அதுக்கு என்ன இப்போ?
என்னது அதுக்கு என்னவா? போறவ வரவெல்லாம் என்கிட்ட கேட்கா, உங்க மருமக இப்படியா உங்க மருமக இப்படியான்னு. ஏன் தான் இப்படி என்னைய கொண்டு வந்து இங்க கொண்டு வந்து படா படுத்துறீங்களோ தெரியல. ஒழுங்கா நான் கல்கத்தாலே இருந்திருப்பேன்.
சித்தி கோவப்படாதீங்க சித்தி.
கோவப்படாம எப்படில இருக்க முடியும்? கல்யாணம் ஆகி ரெண்டு மூணு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள தெரு தெருவா திரியிறா, பஞ்சாயத்தெல்லாம் இழுத்துட்டு வரா. இன்னும் என்னெல்லாம் பாடுபடுத்துவாளோ தெரியலையே.
சித்தி அவ குழந்தை மாதிரி சித்தி, அவ எதுவும் தப்பு பண்ண மாட்டா.
என்னது குழந்தை மாதிரியா? அப்ப இடுப்புல தூக்கி வச்சுட்டு சோறு விட்டு.
என்ன சித்தி இப்படி எல்லாம் பேசுறீங்க?
எனக்கெல்லாம் இதெல்லாம் சரிப்பட்டு வராதுப்பா. இவளை வச்சு நம்மளால சமாளிக்க முடியாது. வந்து ரெண்டு நாள்ல எந்த பாடுபடுத்துறா? வீட்டில் ஒரு வேலை செய்யறது கிடையாது. காலையில சூரியன் உதிச்சு உச்சிக்கு வந்த பிறகு எந்திக்கா, எந்திரிச்சு நல்லா சாப்பிட்டுட்டு ஊர் சுத்த போயிடுறா. ராத்திரி சூரியன் போன பிறகு மறுபடியும் வாரா. நீ வர்ற நேரத்துக்கு தான் வாரா. இவளை வச்சு நான் எப்படி சமாளிக்க? வீட்டு வேலை எல்லாத்தையும் நானே ஒத்தையில கடந்து செய்ய வேண்டியிருக்கு.
சித்தி அவ தான் வீட்டு வேலையெல்லாம் அவளுக்கு செய்ய தெரியாதுன்னு நான் முதலே சொல்லிட்டேன்ல சித்தி. உங்களால முடியாது, நீங்களும் ஏன் செஞ்சுட்டு கிடக்கீங்க? வேலைக்கு வேணா ஒரு ஆள் வச்சுக்கிடுவோம் சித்தி. நீங்க போட்டு அவளை பாடா படுத்தாதீங்க.
பொண்டாட்டி ஒன்று சொல்லிட்டா போதும், வரைஞ்சு கட்டிக்கிட்டு வந்துருவான்.
மகனே, நீ நெட்டமா கூட்டிட்டு உள்ள போம்மா, மருமகளை எதுவும் சொல்லாத. போ, நீ உள்ள கூட்டிட்டு போ, நான் இவளை பாத்துக்கிறேன்.
நெட்டம்மா வா, நம்ம உள்ள போவோம்.
ராமு.
வா வா உள்ள வா, உள்ள போய் பேசிக்கிடுவோம் வா.
போடி போ, போய் மாமியாக்காரி அதை பண்ணா இதை பண்ணான்னு போய் போட்டு கொடு போ.
சித்தி நீங்க சும்மா இருங்க, அவ அப்படிலாம் சொல்ல மாட்டா. நீங்க பாட்டுக்கு என்னத்தையாவது ஒன்னும் சொல்லிக்கிட்டே கிடக்காதீங்க. போய் சாப்பிட்டுட்டு போய் தூங்குங்க போங்க.
நெட்டம்மா, சித்தி பேசுனதெல்லாம் மனசுல வச்சுக்கிடாது என்ன, அவங்களுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிடுறேன்.
பரவாயில்ல விடுங்க, அத்தை பேசுனதுக்கெல்லாம் நான் ஒன்றும் அழலை.
என்ன நடந்துச்சு, என்ன பிரச்சனை? பஞ்சாயத்து எதுக்கு கூட்டினாங்க? என்கிட்ட ஒண்ணுமே நீ சொல்லவே இல்லையே.
அது ஒன்றும் இல்லை ராமு, இளிச்சக்கா இட்லி கடை வச்சுருந்தாங்களா, இட்லி கடைக்கு சாப்பிட ஆளே வரல. அதான் நாங்கள் ரோட்டில் போகிறவங்க வர்றவங்களெல்லாம் சாப்பிட கூட்டிகிட்டு வந்தோம். நானும் லட்சுமி அக்காவும் சேர்ந்து ஒரே ஒரு பிச்சைக்காரனை தான் சாப்பிட கூட்டிகிட்டு வந்தோம். அது ஒரு குத்தமா?
உன்னை பத்தி எனக்கு தெரியாத நெட்டம்மா, நீ எந்த தப்பும் பண்ண மாட்ட. சும்மா சேட்டை பண்ணுவ அவ்வளவுதான். இதெல்லாம் தப்பு கிடையாது. சாப்பிட தானே கூட்டிட்டு வந்த. நெட்டம்மா என்னாச்சு? அதான் நான் பரவாயில்ல விடுன்னு சொல்லிட்டேன்ல, பிறகு எதுக்கு அழுதுகிட்டே இருக்க?
ஒன்றும் இல்லை ராமு.
நாளைக்கு தண்டனை கொடுத்துருக்காங்களே அதை நினைச்சு அழுவுறியா? கூட்டி பெருக்கிறது தானே, சும்மா போய் ஜாலியா கூட சுத்திட்டு வா போ. அதெல்லாம் லட்சுமி அக்கா பாத்துக்கிடுவாங்க.
அது இல்லை,
வேற என்னடி விஷயம், எதுக்கு அழுவுற?
அத்தை இவ்வளோ நேரம் உட்காந்து திட்டிக்கிட்டு இருந்தாங்களா, சோறு தரவே இல்லை எனக்கு, ரொம்ப பசிக்கி.
அடி பாவி, நான் கூட தண்டனை கொடுத்துட்டாங்களே பஞ்சாயத்துல நினைச்சு நம்ம பொண்டாட்டி அழுவுறா போலன்னு உனக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ சோறு தரலன்னு அழுவுற.
சே, அவர் ஒரு தலைவர், அவர் சொன்னது ஒரு தீர்ப்பு. இதுக்கெல்லாம் நான் அழுவேன் நினைச்சிங்களா? இல்லை உங்க சித்தி திட்டினதுக்கு அழுவேன் நினைச்சிங்களா? நமக்கு சோறு தான் முக்கியம். போங்க, போய் புரோட்டா வாங்கிட்டு வாங்க.